Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க MVR. இந்த நிகழ்ச்சி ஊரோடி. நம்ம கூட வந்து வரலாற்று ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர், ஆசிரியர் சிவகளை மாணிக்கம் அவர்கள் இருக்காங்க. சார், சிவகளையுடைய பரியல் சைட்டை போன எபிசோடில் பார்த்தோம்.
பார்த்தோம்.
இப்போ வந்து இந்த இடம் வந்து பார்க்கும்போது எல்லாரும் கடந்து போகிறோம் ஏதோ ஒரு குளம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த இடம் வந்து இடைக்கற்கால காலகட்டத்தை சேர்ந்து நீங்கள் சொன்னீங்க. இது எதுலேயும் பெருசாக நாங்கள் கேள்விப்படலை.
ஆமாம்,
இந்த இடத்துடைய சிறப்பை பற்றி சொல்லுங்க.
இந்த இடத்துல வந்து நம்ம சிவகளை தொல்லியல் கழகத்தை பொறுத்தவரை பொருணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு நாகரிகமான பகுதி.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தாமிரபரணியுடைய பழைய தாமிரபரணி.
ஓ, பழைய தாமிரபரணி இந்த பக்கமாக ஓடி இருக்கு.
பழைய தாமிரபரணி நம்ம இந்த பகுதிக்கு, அதாவது ஸ்ரீவைகுண்டத்தினுடைய வடக்கு பகுதி, கைலாசநாதர் கோயிலுக்கு பின் பகுதியோடி இருந்து இந்த தண்ணீர்லாம் ஒரு காலத்தில் இப்படி தான் ஓடிட்டு இருந்திருக்கு.
ஓ,
இன்னைக்கு வரைக்கும் இது அந்த தண்ணி இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஏன் தடம் மாறதுக்கான காரணம் என்ன?
ஆறு தன் போக்கை தானாக மாற்றிக்கொள்ளுதல்.
ஓ ஓ
ஆறு அது இப்போ கடந்த ஆண்டு இங்கே வெள்ளம் ஏற்படும் போது இந்த இடம்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆண்டு வந்து தடுப்பணை போட்டிருக்கோம்.
ஓகே.
அப்போ இதே மாதிரி ரொம்ப பழங்காலத்தில் வந்து ஆறு வந்து அப்பப்போ தன்னுடைய போக்கை வந்து மாற்றும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி டெக்னாலஜி வந்து அன்றைக்கி கிடையாது.
ம் ம்.
அப்போது டெக்னாலஜி கிடைக்கும்போது கிடையாதுங்கும்போது என்ன செய்யணும்னா, திடீர்னு ஒரு நாள் காலையில் வந்து ஏதோ ஒரு வெள்ளம் ஏற்படும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அழிந்தும் போயிருப்பாங்க. இந்த மாதிரி நாகரிகத்தினுடைய இடங்களும் அழிஞ்சு போயிருக்கும்.
ஓகே.
இது பழைய காலத்தில் தாமிரபரணி ஓடின பகுதி அப்படிங்கிறனால இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்துக்கு பேர் வந்து தரிசு குளம்.
தரிசு குளம்.
அதுக்கு போக இதுக்கு வந்து இன்னும் இந்த இதில் நீங்கள் நேரே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான பகுதி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவார பகுதி மாதிரி இருக்கும், உயரமான பகுதி.
ஓகே.
வல்லநாடுனுடைய மான்கள் வந்து இரை தேடக்கூடிய பகுதி.
ஓ ஓ, அந்த வெளிமான் சரணாலயம்.
வெளிமான்கள், பிளாக் பக்கு வெளிமான்கள் மற்றும் ஒரு சில புள்ளிமான்கள்லாம் இந்த பகுதியில் இருக்குது.
ஓகே.
இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து ஒரு சிவகளையில் இருக்கக்கூடிய மேல குளம், பெருங்குளம்னு சொல்லக்கூடிய கீழே குளம், இந்த ரெண்டு குளத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம். எப்படி வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் ஒரு இணைக்கக்கூடிய பனமா கால்வாய் மாதிரி இது வந்து ஒரு பனமா கால்வாய்ன்னு சொல்லலாம்.
கால்வாய். ம்.
இந்த இடத்துல வந்து அவங்க
அதில் ஒரு விஷயத்தை கவனிச்சு நீங்கள் வரலாற்றில் வந்து எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க.
ஆமாம்
வட அமெரிக்கா கண்டத்தையும் தென் அமெரிக்கா கண்டத்தையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் தான் படமா கால்வாய் சொல்லுவாங்க.
ஆமாம் அதாவது இங்கிலீஷில் வந்து டெக்ஸ்ட் புக், CBSE text புக்லாம் பார்த்தீங்கன்னா பனமா கால்வாய் separates North America and South America அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். நீங்கள் வந்து சேர்க்கக்கூடியதுன்னு சொல்லுவீங்க பாசிட்டிவா.
நம்ம ஆக்சுவலாக நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணால் இது வந்து சேர்க்கக்கூடிய அதே மாதிரி சிவகளையில் இருக்கக்கூடிய மேலக்குளம் 157 ஏக்கரில் இருக்கக்கூடியது. இதுலேயும் 856 ஏக்கரில் இருக்கக்கூடிய சிவகளை கீழக்குளம், பெருங்குளம் என்கின்ற கீழக்குளத்தையும் இணைக்கக்கூடிய பகுதியாக இந்த தரிசு குளம் இருக்குது. இந்த குளத்தை நீங்கள் எப்படி நீங்கள் வியூ அப்படியே வியூவில் பார்த்தாலே தெரியும். மற்ற இடத்துல இருக்கக்கூடிய மேலே குளமும் சரி கீழே குளமும் சரி, அது விவசாயத்துக்கு பயன்படுற அளவுக்கு அது வாட்டர் வந்து ஸ்டோர் பண்ண வைக்கக்கூடிய இடம் மாதிரி இருக்கும்.
ஓகே.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே உங்களுக்கு எப்படின்னா ஒரு ஃபுல்லாக ஒரு கரைகள் நிறைந்த பகுதியாக இருக்கும், கிரவுண்டு மாதிரி இருக்கும்.
கிரவுண்டு மாதிரி இருக்கு.
இதை வந்து மல்டி பர்பஸுக்காக இந்த இடம் வந்து பயன்படுத்தப்பட்டது.
ஓகே
இதை வந்து ஃபஸ்ட்டு பர்பஸ் என்னென்னா இது கேட்டில் ரியரிங்.
ஓகே.
பழங்காலத்தில் மனிதர்கள் ஆடு மாடுகளை மேய்த்தல், வேட்டையாடுதல், தேன் எடுத்தல், மீன் பிடித்தல்.
ஓகே. ஓ,
அப்போ ஒருத்த இந்த பகுதியில் வந்து மீன் அவங்களுடைய இயற்கையான தொழில்களை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட பகுதி, எல்லா வகையான தொகுதி.
எல்லா வகையான தொழிலும்,
அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள், அது டூல்ஸ் பயன்படுத்தின பகுதி அப்படின்னு சொன்னால் இது நம்ம தொழிற்சாலை இருந்தது.
அப்போ ஒரு தொழிற்சாலை இருந்திருக்கீங்க.
இப்போ நீங்கள் இப்போ இந்த இடத்துல இப்போ வெள்ளம் வந்ததுனால அழிஞ்சு போச்சு. நம்ம இந்த இடமும் சரி, இந்த இடத்துலையும் சரி, இரும்பு உலைகள் வந்து ஒரு 3 உலைகள் இருந்தது. பூமிக்கு அடியில் இரும்பு உலைகள் வந்து ஒரு ட்ரம் மாதிரி வட்ட வடிவில பகுதியில் இருந்தது. இப்போ தண்ணி இருக்கிறதுனால இப்போ நீங்கள் பார்க்க முடியாது. தண்ணி இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு உலைகள் தான் இருந்த பகுதி தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் இதுக்கு அடுத்தால அந்த சைடு பார்த்தீங்கன்னா இரும்பு கழிவுகள் அது வந்து நிறைய அயன் ஸ்லாக் வந்து நிறைய இருந்தது.
ஸோ இப்போ இங்கே எதுவும் ஆய்வு நடந்திருக்கா?
இங்கே ஆய்வு நடத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிவகலை மக்களுடைய ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு. அதுதான்.
ஓகே.
இப்போ சிவகளையில் இரும்பு காலத்தை சார்ந்த பகுதி வந்து அங்கே அகலாய்வு பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ வந்து இது வந்து இடைக்கற்காலத்தை சார்ந்த பகுதி.
ம்
ஏன்னா இடைக்கற்காலம் என்றால் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பார்த்தாச்சுன்னா நம்ம 3 வகைகளாக பிரிக்கலாம், 2 வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று கற்காலம், அடுத்தது உலோக காலம்னு சொல்லலாம். இந்த கற்காலத்தையே பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம்னு சொல்லலாம். இப்போ நம்ம வரும்போது கூட உங்களுக்கு ஒரு புதிய கற்காலத்தினுடைய ஒரு கல்லை வந்து எடுத்து காட்டுறோம்.
ஆமாம், ஒரு புதிய கற்காலத்துல கல் கிடைச்சது
அது மட்டும் இல்லாமல் இடைக்கற்காலத்தை சார்ந்த கருவிகள்னு சொல்லணும்னா ஒரு 13,000 ஆண்டுகள் பழமையான ஒரு 100க்கும் மேற்பட்ட மைக்ரோ டூல்ஸ், அந்த டூல்ஸை வந்து நம்ம எடுத்து நம்ம இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட கூட எடுத்து காட்டின நம்ம ஸ்கூலில் கூட 113க்கும் மேற்பட்ட பொருட்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம்.
இங்கே கிடைக்குது.
அந்த கருவிகள் வந்து எதனால் செய்யப்பட்டதுன்னா செர்ட் அகேட் ஜாஸ்பர் பிளிண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் இந்த மாதிரி கற்கள்லாம் சின்ன சின்ன கல் ஒரு 5 மில்லிமீட்டர்ஸ்லேருந்து எல்லாமே ஆயுதங்கள், கல் ஆயுதங்கள் ரொம்ப சிறுசாக தான் இருக்கும்.
அதெல்லாம் ஆயுதமா
ஆமாம், பழைய கற்கால கருவிகள் அப்படிங்கும்போது அதுலேயும் ஒரு சில பழைய கற்கால கருவிகள் வந்து நம்ம கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம்.
வேட்டையாடுறதுக்கு.
அந்த பழைய கற்கால கருவிகளில் இருந்து எடுக்கப்பட்டுள்ள ஒரு சின்ன கருவி மைக்ரோ டூல்ஸ். எப்படி நீங்கள் பெரிய லெவலில் இருக்கக்கூடியதை ரொம்ப ஹேண்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறுசாக கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து அழகாக அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா சாணையெல்லாம் பிடிச்சிப்பாங்க. அதை வச்சு விலங்குகளுடைய தோலை கிழித்தல், அது இறைச்சியை வெட்டுதெல்லாம் ரொம்ப சிறுசாக தான் இருக்கும், பிளேடு மாதிரி தான் இருக்கும், பயன்படுத்தினாங்க.
ஓ, ம்
ஸோ அந்த மைக்ரோ டூல்ஸை பயன்படுத்தினால அந்த பீரியடுக்கு பேர் மைக்ரோ டூல்ஸ் பீரியட்னு சொல்லலாம், இல்லை மீசோலிதிக் பீரியட்னு சொல்லலாம்.
சொல்லுது.
தமிழில் சொல்ல போனால் இடைக்கற்காலத்தை சார்ந்த பொருட்கள் அப்படிம்பாங்க.
ஓ ஓ ஓ
அப்போ கற்காலத்தை சார்ந்த கருவிகளும் இடைக்கற்காலத்தை சார்ந்த கருவிகளும் புதிய கற்காலத்தை சார்ந்த கருவிகளும் இந்த இடத்துல கிடைக்கி.
கிட்டத்தட்ட 13,000 வருஷம்.
13,000 வருஷத்துக்கு மேற்பட்டது, முற்பட்டது.
ஓகே
10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இல்லை 13 அக்யூரேட்டாக சொல்ல போனால் 13,000 ஆண்டுகளுக்கு முன்பட்ட பகுதின்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த பகுதியில் வந்து இரும்பு கல்லினால் செய்யப்பட்ட ஆயுதங்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, இரும்பு செய்யப்பட்ட ஆயுதங்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. நான் அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திரடில் வந்து ஒரு செம்பினால் செய்யப்பட்ட காப்பர் ரிங்கு வந்து எடுத்திருக்கோம். காப்பர் ரிங்கு, காப்பரில் செய்யப்பட்ட ஜார்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பகுதியில் வந்து உலோக காலத்தை சார்ந்த பொருளும் கிடைக்கும், கற்காலத்தை சார்ந்த பொருளும் கிடைக்கிறதுனால நம்ம அந்த சிவகளை பரம்பு வந்து இரும்பு காலத்தை சார்ந்த ஒரு சைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது இந்த இடம் வந்து அதுக்கும் முற்பட்டது. 5300 ஆண்டுகள் பழமையான இரும்பு கால நாகரிகங்கள் அங்கே இருந்ததுன்னா, அதுக்கு முற்பட்ட நாகரிகம் வந்து இந்த பகுதியில் இருந்ததுன்னா, ஏன்னா இதில் எல்லா வகையான தொழில்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகளையை பொறுத்தவரை சிவகளையில் இருக்கிற காற்று, மண், நீர், நிலம், நெருப்பு, காற்று ஆகன்னு சொல்ல பஞ்ச பூதங்களை கூட நம்ம என்ன செய்யலாம்னா ஆய்வு செஞ்சால், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய குடி தமிழ் மூத்த குடி என்பதற்கான ஆதாரம் சிவகளையிலிருந்து தான் இன்னைக்கு சொல்லி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முற்பட்ட காலத்தில் இருந்ததுன்னு சொல்லி இந்த தரிசு குளம் வரலாம். ஏன்னா இந்த குளத்துல வந்து சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதற்கொண்டும் நிறைய மரங்கள் வந்து இருந்தது. கடந்த ஆண்டு வந்து ஏற்பட்ட வெள்ளத்தில் அழிஞ்சு போயிட்டுங்கனால இந்த இடத்த பழமையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நாங்கள் சிவகளையை பொறுத்தவரை ஒரு 3 அமைப்புகள் என்னால் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்று சிவகளை தொல்லியல் கழகம். அந்த தொல்லியல் கழகம் மூலமாக தொல்லியல் சார்ந்த விழிப்புணர்வை மட்டும் இல்லாமல் அந்த தொல்லியல் சார்ந்த விஷயங்களை பாதுகாக்கப்படும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு 3 பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அதை உருவாக்கியிருக்கோம். அதில் ஃபுல்லாகவே நம்ம உள்ளூர் இளைஞர்கள், என்னிடம் படித்த மாணவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி 5 வயது குழந்தையிலிருந்து 100 வயது ஆட்கள் முதற்கொண்டு அதில்
அதுதான் சாரோட சிறப்பாக நான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஆய்வாளர் எவ்வளோ வேணால் ஆய்வு பண்ணலாம், அவங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணலாம். ஆனால் அடுத்த தலைமுறையை உருவாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல தான் அவங்க தனித்து நிற்கிறாங்க. இத்தனை பேரை உருவாக்கியிருக்காங்க. அது ஒரு
ஆமாம். இன்னைக்கு நீங்கள் சிவகளைக்கு வந்து நீங்கள் ஒரு கேமராவோ இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கீங்கன்னா முதல்ல வந்த உடனே நம்ம அமைப்பை சார்ந்தவர்கள் அது யாராக இருந்தாலும் தம்பி எங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வாங்க. ஒரு கடையில் போய் நீங்கள் ஜாமான் வாங்கினா கூட தொழில் சார்ந்து வந்திருக்கீங்கன்னா அந்த கடைக்காரங்களை வந்து உங்களை இன்முகத்தோடு தான் வரவேற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம உருவாக்குனது வந்து காடு போதல் இயற்கை மற்றும் பாதுகாப்பு அமைப்பு. ஏன்னா நல்லா கவனிச்சுக்கிடணும், இன்னைக்கு எங்கெல்லாம் இந்தியாவில் உலகத்தளவில் எங்கனாலும் நாகரிகங்கள் வாழ்ந்து இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் ஆறுகள், மெசொப்பொட்டாமிய நாகரிகங்கள், மஞ்சு நாகரிகங்கள், சிந்து சமவெளி நாகரிகங்கள், கீழடி நாகரிகங்கள், நம்ம பொருணை நதிக்கரை இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், எந்த ஒரு இடமா இருந்தாலும் அந்த இடத்துக்கு முக்கிய காரணம் எதுனா நீர்நிலைகள்.